என் அன்பு குழந்தையே, எத்தனையோ கஷ்டமான காலங்களையெல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இதோ இதை முழுமையாக கேட்டுவிட்டு இந்த கஷ்டங்களையும் கடந்து வா. நாளைய விடியல் என்பது எனக்கான நாள் மட்டுமல்ல, அது உனக்கான நாளாக மலரும். உன்னுடைய மனம் குளிரும் ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன். மட்டற்ற மகிழ்ச்சியில் நீ இருக்கப் போகின்றாய். அதற்கு முன் உன்னுடைய அப்பா இப்போதே உன்னுடன் பேசும் இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு எப்போது உனக்கு புரிய போகின்றது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே வெறுக்கின்ற அளவிற்கு போகின்றாய்? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நிம்மதி இல்லாமல் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன்னுடைய மனதில் நீ யோசித்து குழம்புவதே அதிக கஷ்டத்தை தருகின்றது. என் தங்கமே, மற்றவர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக ஏங்குகின்றாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய். உன்னுடைய சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். யார் உன்னுடன் இருக்கின்றார்களோ இல்லையோ, உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் இருப்பேன் என்று சத்திய வாக்கை அளித்துள்ளேன் அல்லவா? இருந்தும் உன்னுடைய மனக்குமுறல், உன்னுடைய அழுகை என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் மனம் வேதனைப்படுகின்றது. உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். இப்படி நடந்து விடுமோ, அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை தூக்கி எறி. நீ என்னுடைய அன்பு பிள்ளை. உனக்கு என்ன தேவை என்பதும், எது வேண்டும் என்பதும், எப்போது வேண்டும் என்பதும் உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுதும் சொல்கின்றேன், நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் இருக்க வைப்பேன். உன்னை நினையாமல் எனக்கு ஒரு நொடியும் கழிவதில்லை. உன்னை என்றும் திசை மாற நான் விடமாட்டேன். நீ என்னுடைய உயிராய் இருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று ஏங்கி தவித்தவற்றை நான் உன்னிடம் சேர்க்கத்தான் போகின்றேன். சற்று பொறுமையாக மட்டும் இரு. எதுவும் நடக்கவில்லை என்று அவசரப்படாதே. எல்லாம் நடக்கும். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விரைவில் விலகிவிடும். நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகின்றது. இரவில் நீ நிம்மதியாக உறங்கி எத்தனை நாட்கள் ஆயிற்று என்று எனக்கு தெரியும். என் தங்கமே, இதோ இந்த இரவை நன்றாக உறங்கு.
நிம்மதியாக கடந்து வா. நாளை விடியலில் நிச்சயமாக உன்னுடைய மனம் குளிரும் ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் சேர்ப்பேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் சில உள்ளன. உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை கெடுத்துக் கொள்கின்றாய். உன்னுடைய மனதை ரணப்படுத்திக் கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்ததைப் போன்று இருக்கின்றாய். இப்படி இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகின்றது. என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை அறவே அழித்துவிடு. அதை விரும்பாமல் ஏற்றுக்கொள்கின்றாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உன்னை பலவீனப்படுத்துபவர்களையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களையும் நீ புறக்கணித்து வெளியே வா. உனக்கு நிம்மதியில்லா சூழல்களை எது தந்தாலும் அதை விட்டு நகர்ந்திருப்பது உனக்கு மிகச் சிறந்தது. அமைதியாய் போவதில் தவறில்லை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கல்கள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். இதுவும் உன்னால் முடியும். இந்த சூழ்நிலையையும் நீ கடக்கத்தான் போகின்றாய். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் முடிவை நீயே எடு. உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் உன்னுடைய அப்பா நான் உனக்கு உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தீராத பிரச்சனையிலிருந்து நீ விடுபடப் போகின்றாய். இதன் பிறகு நீ நடக்குமோ நடக்காதோ என்று ஆசைப்பட்ட வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. சகல செல்வ வளங்களும் பெற்று நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள். உன்னுடைய உடல்நிலையில் நல்ல மாற்றம் நிகழப் போகின்றது. உன்னுடைய கடன்கள் அனைத்தும் நீங்கி உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷ அலை பெருகப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் நேரம் இது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இருக்கின்ற இடம் தெரியாமல் மறையப் போகின்றது. என்னுடைய கோபுரத்தில் உள்ள கலசத்தை போன்று உன்னை ஜொலிக்க வைக்கப் போகின்றேன். வஞ்சகம் இல்லாத மனதை பெற்ற உனக்கு சோதனைகளும் துன்பங்களும் உன்னுடைய வாழ்வில் மாறி மாறி வருகின்றது. உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தையும் எதிர்கொள்ளும் நிலை உனக்கு வந்தாலும் நான் உன்னை காத்து கொண்டுதான் இருப்பேன். உன்னை இதுவரை பல ஆபத்துகளிலிருந்து நான் மீட்டு விட்டேன். குழந்தையே, கோபத்தை சற்று குறைத்துக் கொண்டால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது.
பிறருக்கு பல உதவிகளை செய்யும் நீ என்னால் பல உதவிகளை பெறப்போகின்றாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அதிக பலனை பெற்று உன்னுடைய முகத்தில் சிரிப்பை காணவே நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு உதவிகள் வந்து குவியும். உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை இன்றோடு முடியப் போகின்றது. யார் உன்னை தடுத்தாலும் நீ என்னை வணங்குவதை சிறிதும் நிறுத்தவில்லை. உன்னால் முடிந்தவரை நீ அளவுக்கதிகமான அன்பை வைத்து என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள் இன்னும் நிறைவேறவில்லை, உன்னுடைய துன்பங்கள் இன்னும் குறையவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கும் என் பிள்ளையின் கவலைகளுக்கும் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய பல நாள் துன்பம் இன்றோடு முடிந்தது. புகழின் உச்சியில் நீ நிற்கப் போகின்றாய். உன்னுடைய விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வீண் போகவில்லை. அதற்கான பலனை முழுமையாக அனுபவிக்கும் நேரம் இது. உன் குழந்தையின் நலன் மேம்படும். உன்னுடைய பெற்றோர்களின் நலம் மேம்படும். உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் உன்னை அன்புடனே பார்ப்பார்கள். அவர்கள் உன்னை நேசிப்பார்கள். நீ நேசிக்கும் உறவு தற்சமயம் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் இறுதியில் உன் அன்பிற்காக ஏங்கி தவிக்கும் காலம் வரப்போகின்றது. உன்னுடைய இல்லத்தில் விரைவில் என்னுடைய வருகை இருக்கும். காத்து கொண்டிருந்த என்னுடைய வருகை உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய விடியலாக அமையும். உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் ஆனந்தம் பொங்கப் போகின்றது. உன்னுடைய செவிகளால் நற்செய்திகளையும் சுப செய்திகளையும் கேட்கப் போகின்றாய். மங்களம் பொங்க உன்னுடைய இல்லத்தில் சுப செய்தி நிரம்பப் போகின்றது. என்னை ஆராதிக்கும் உன்னுடைய பொற்கரங்களுக்கு பொன்னும் பொருளும் அள்ளித்தரப் போகின்றேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. நன்மைகள் உனக்கு இரட்டைத்தனமாக கிடைக்கப் போகின்றது. நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு என் செல்லமே. நல்லது நடக்கும் நேரம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு இரு.